Click, clap, bullet. Click, clap, bullet. Click, click, bullet.
Cause I'm a motherfucking, cause I'm a motherfucking, cause I'm a mother, cause I'm a motherfucking, motherfucking, cause I'm a mother, cause I'm a motherfucking.
வணக்கம் மக்களே, welcome back to Mani Vlogs. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிரவுண்டுக்கு வந்திருக்கோம். நாங்கள் ரெகுலராக கிரிக்கெட் ஆடுற கிரவுண்டுக்கு. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரம் நடலாம். என்கிட்ட ஒரு மரம் இருந்தது ஆக்சுவலாக, அந்த மரச்செடி இருந்தது. அது வந்து நடலாம். ஸோ கூடவே நம்ம பக்கத்தில் வீடு பக்கத்தில் முளைச்சிருந்த இந்த வேப்பஞ்செடி, அப்புறம் ஆமாம் வேப்பஞ்செடி தான். அதோடு சேர்ந்து நான் ஆக்சுவலாக எனக்கு அந்த நான் வச்சுட்டு இருக்கிற அந்த மரம் வந்து மரச்செடி வந்து என்ன வெரைட்டின்னு எனக்கு தெரியல. பட் அதை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த ரோலை தான் நடலான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கிரவுண்டில் அந்த பீப்புள் ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. இது ஆக்சுவலாக 4 லைன் கிட்ட ஆஃப் சைடில். ஸோ இந்த 4 லைன்லேயே இந்த சைட்லேயே நாங்கள் மரம் நடலாம் அப்படின்னு வந்திருக்கோம். நம்ம கூட யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக ஒரு ட்ரிப்பில் அந்த பஞ்சபாண்டவர் ட்ரிப்பில் தான் இவரையும் பார்த்துருப்பீங்க, சதீஷ் கண்ணன். ஜூம் பண்ணி காமிச்சிட்டேன். ஸோ இந்த கையில் வச்சுருக்க செடியெல்லாம் காட்டு. இது பார்த்தீங்கன்னா இது புங்க மர செடி, இது வந்து வேப்ப மர செடி. இது என்ன கேட்டகரின்னு தெரியல. இதுதான் எங்கள் வீட்டில் நான் வச்சுருந்தேன். ஆக்சுவலாக இது எனக்கு ஒரு வெட்டிங்கில் கொடுத்தாங்க. டைம் பார்த்தீங்கன்னா என்னோட டைம் ஒரு 1 o'clock இருக்கும் ஆஃப்டர்நூன். பட் இங்கே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்லா மழை பெஞ்சுது. அந்த மழை கொஞ்சம் காயறதுக்குள்ளேயே நாங்கள் பள்ளம் தோண்டி இதை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த பள்ளம் நல்லா அந்த குழியை காட்டு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஆக்சுவலாக மரமே இல்லை. ஸோ அதனால் மரம் இந்த இடத்துல வச்சு இப்போ வராது, உடனேலாம் வந்துடாது. ஒரு 5 to 5 years வரைக்கும் இந்த செடி தாக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த இடத்துல மரம் சூப்பராக இருக்கும். விளையாடுற எங்களுக்கும் நிழல் தரும். இந்த குழியை ஃபுல்லாக தோண்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு செடியை யார் நடுறா அப்படின்னா நம்ம சதீஷ் கண்ணன் நடுறாப்புல. ஓகே, ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் நாங்கள் ஒரு முறை இங்கே மரம் நட்டோம். ஆனால் அது எதுவுமே பிழைக்கல. காரணம் என்னென்னா, நாங்கள் பண்ண தப்பு என்னென்னா, நாங்கள் வெயில் காலத்தில் நட்டுட்டோம். ஸோ அதனால் எந்த செடியும் அப்போ பிழைக்கவில்லை. ஃபுல்லாக நட்டுட்டு வந்து செடிக்கு தண்ணி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செடியை நட்டு விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 3 செடி நட்டுட்டோம். இன்னும் கையில் எத்தனை செடிடா இருக்குது?
ரெண்டு இருக்கு.
இன்னும் 2 செடி இருக்குது. அந்த ரெண்டுத்தையும் இந்த இடத்துல ஒன்று தோண்டி நட்டுலான் இருக்கோம். அதே மாதிரி இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று நட்டுருக்கோம். அப்படியே ஒரு 3 நட்டுருக்கோம். அப்படியே அந்த சைடு கார்னரில் ஒன்று நட்டுடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். இந்த இடம்லாம் கொஞ்சம் பிளாஸ்டிக் குப்பையாக இருக்குது.
மேபி மழைனால ரொம்ப ஏதோ கிரவுண்டில் இருக்கிற குப்பெல்லாம் மழை காற்றுக்கு அடித்து இங்கே வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
புயலால் வந்தது இதெல்லாம்.
புரியல, புயல்னாலையா?
புயல் புயல். ஆமாம், அந்த காற்றுல தான் இங்கே வந்துட்டேன்.
ஓகே, சரி, மிச்சம் இருக்கிற மரத்தை நட்டுட்டு ஒரேடியாக உங்களுக்கு காட்டுறேன். மழை மூடிடும். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டு வரல, வீட்டாண்டு தான் சும்மா வீட்டாண்ட இருக்க மண்ணில் முளைச்சிருந்த செடிங்க. அதெல்லாம் இங்கே வேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்படியே வீடு பக்கத்தில் இருந்தால் ஆக்சுவலாக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அந்த வேப்பஞ்செடியோட வேர் வந்து ரொம்ப அது ஆக்சுவலாக டேப் ரூட்டு. ஸோ அது வந்து ரொம்ப ஆழமாக போய்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து வால்ஸை கூட டேமேஜ் பண்ணிடும். ஸோ அதனால் கிரவுண்டில் நட்டுலாம் அப்படின்றதுக்காக கிரவுண்டில் போய் நட்டுட்டோம். ஓகே, இன்னும் ஒரு செடி இருக்குது, அந்த ஒரு செடியை நட்டுருவோம். பாருங்கள், பெரிய மண்புழு நம்ம பள்ளம் தோண்டினதில் வெளியே வந்துருச்சு.
பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது.
<laughs> மண்புழு பார்த்தா. ஓகே, அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுடலாம். அதை தவிர்த்து மற்ற இடத்துல தோண்டுவோம். முடிஞ்சதை அப்படியே அலைக்கா எடுத்து ஓரமாக வச்சுட்டு, ஓகே, லாஸ்ட்டில் அதை மண்ணிலே விட்டுருவோம். ஓகே, இந்த மண்புழுவை ஃபஸ்ட்டு தள்ளிடுவோம். எப்பா, இது பார்த்தீங்கன்னா பெரிய மண்புழுவாக இருக்குது. இது டிஸ்கஸ்டிங்காக நினைக்காதீங்க அதை எடுக்கிறத. அது ஒரு மண்புழு தான். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதை தொடுறதுனால அது உங்களோட சாயிலை வந்து ஃபெர்டிலைஸ் பண்ணும். பை நேச்சராக இந்த இடம் வந்து மண்புழு நிறைந்த நிலமாக இருக்கிறது. நாங்கள் வேற ஒரு செடி நட சொல்லவே மண்புழுவை பார்த்தோம். ஓகே, இப்போ இதுக்கு வந்து போயிட்டு தண்ணி ஊற்றணும். தண்ணி பிடிச்சிட்டு வந்து ஊற்றணும். பார்த்தீங்கன்னா நாங்கள் எத்தனை செடி, 5 செடி வச்சுருக்கோம் நினைக்கிறேன். ஓகே, 1, இங்கே ரெண்டாவது செடி வச்சுருக்கோம். இதுக்கு தான் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் நம்ம முதல்ல வச்சோம். மண் அதுக்குள்ளே கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. 2, இது பார்த்திங்கன்னா மூணாவது செடி, இது நாலாவது செடி, இது வந்து அஞ்சாவது செடி. டோட்டலாக 5 செடி வச்சுருக்கோம் இந்த லைனில். ஸோ இதுக்கு கொஞ்ச நாளைக்கு வந்து நாங்கள் தண்ணி ஊற்றி இந்த மழை சீசன் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதுங்களே தாக்கு பிடிச்சிக்கும். ஓகே, நம்ம எல்லா செடியும் நட்டுட்டோம். கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மண் மண்ணாக இருக்குது. வீட்டுக்கு போயிட்டு தான் க்ளீன் பண்ணணும்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் மரம் நடுங்க. உங்கள் வீட்டில் நடலாம் பரவாயில்ல, உங்கள் பப்ளிக் நீங்கள் விளையாடுறதுல உங்கள் கிரவுண்ட்ஸில் நடுங்க. என்னடா இது ரொம்ப சோஷியல் மெசேஜை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக என்னோடய ஹாபி இது. ஸோ அதனால் நான் வந்து பண்ணேன். ஒரு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு ஒரு நல்ல விஷயம், நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டை கடத்துவோமே. அதுக்குள்ளே வெயில் வந்துருச்சு. இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் Mani Vlogs சேனலை Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு Bell ஐக்கான் இருக்கும், அதை தட்டி தட்டி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணி அண்ட் சதீஷ் கண்ணன். பை.
Click, clap, pull it.